ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரச்சனவதனம் தியாய சர்வ விக்னோப உபசாந்தகே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் திதி திருதியை பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு சதுர்த்தி. விநாயகர் பெருமானை வழிபட மிகவும் சிறந்த சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம், இரவு விடிய காலை அதிகாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை, பிறகு சித்திரை. இன்றைய நாள் நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. நாள் முழுக்க சித்தயோகம், மிகவும் நல்ல நாள். இன்றைய சிறப்பு அதிதி சாம உபகர்ம அரி தாளிகா கௌரி விரதம், மிகவும் சிறந்த நாள். நண்பர்களே, இன்றைய நாள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பதிவாக வெளியிட்டுள்ளேன். எனது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற சேனலில் காணலாம். நன்றி, வணக்கம்.